அனைவருக்கும் வணக்கம். மீன ராசினியர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் முன்னுக்கு பின் முரணான உங்களுடைய வாழ்வில் இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முதல் பல வருட நரக வாழ்க்கை முடிந்து மறு ஜென்மம் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில புதன் பகவானுடைய உச்ச பெயர்ச்சியின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் சூரியன், சுக்கிரன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்திற்கான அதிபதி குருவை குறிக்குங்க. ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதையே சூட்சமமாக குறிப்பிட்டிருக்காங்க. கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. மற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகங்க. செவ்வாயை போலவே புதனும் இரு அதிபத்திய கிரகமாகும். அதாவது ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறார், மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவு, ஞானம் இரண்டிற்கும் இவரே அதிபதியாகி படிப்பறிவு, பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறார். விஞ்ஞானம், விஞ்ஞானம் இரண்டிற்கும் காரணமாகிறாருங்க. அப்படிப்பட்ட புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை இந்த நாளில் வேண்டுமானாலும் வந்து வணங்கலாங்க. நவகிரகத்தை ஒன்பது முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வார் என்பதுதாங்க ஐதீகம். அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆறு லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலி குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் கோவில் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமையில் சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. அதே போல் சென்னையில் இருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் வழியில் இருக்கும் கோவூரில் குடிக்கொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் கூடுதலான பலன்களை பெறலாம் என கூறப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம திங்களூர் புதன் பகவானுக்கு உரிய தலங்க. திருவெண்காடு புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும், புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும், பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்கிறது ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்குரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தப்படுகிறது. புதன் பகவானின் வாகனம் குதிரை, பச்சை பயிறு புதன் பகவானுக்கு விருப்பமான நிவேத்தியம் என்றும், வெண்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது சிறப்பு என்றும், அவருக்காக ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு ஸ்தல புராணம். திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகியவை வருகின்றன. புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபாட்டு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பாகும். அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பகவானுடைய புதன் பகவானை வழிபடக்கூடிய நேரமானது புதன்கிழமையில் புதன் ஓரையில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், இரவு எட்டு மணி முதல் காலை ஒன்பது மணி வரையிலும் ஆகும். இந்த நேரத்தில் புதன் பகவானை நாம் வழிபடுவதால் எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் கன்னிராசியில் உச்சம் பெறுகிறாருங்க. அவரது ஆட்சி வீடான கன்னிராசியில் உச்சம் பெறுகிறாரு. இதனால் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில்துறை சிறப்பாக இருக்குங்க. இவ்வளவு நாட்களாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பாராத பல நஷ்டங்கள், எதிர்பாராத பின்னடைவுகளை சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த புதன் பகவானுடைய உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல எதிர்பாராத வெற்றிகள் கிடைக்க இருக்குது. ஒரு சிலர் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குதுங்க. எதிர்பாராத பண வரவிற்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுடைய வாழ்வில் ஆடை ஆபரணங்களுக்கான ஆடை ஆபரணங்களுக்கான வரவு இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. சிலருக்கு வெளியூர் பயணத்தால் ஆதாயமும் ஏற்பட இருக்குதுங்க. மகன் அல்லது மகன்களின் திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுங்க. நீங்கள் பணிபுரியும் பணிபுரியும் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீங்க. வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியில் லாபம் கிடைக்க இருக்குதுங்க. குடும்ப உறவுகள் சூழ்நிலையில் நிதானமாக நிதானம் இருக்குங்க. பரஸ்பர நல்லிணக்கம் நிலவக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் ஆட்சி பலத்தோடு இருப்பது சிறப்புங்க. போட்டி தேர்வுகள்ல வெற்றி பெற இருக்கீங்க. அது மட்டும் இல்லாம மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கலாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஊர் மாற்றம் கூட ஏற்படலாங்க. இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் அடிப்படையில் வேறொரு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிதாக வேலைக்கு முயற்சிக்கக்கூடிய மீனராசினியர்களுக்கும் கூட சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தற்போது அந்த வேலை உங்களுடைய மனதிற்கு பிடிக்கவில்லை என்றாலும் கூட கூடிய விரைவில் அந்த வேலையை அடிப்படையாக வைத்து வேறொரு நல்ல வேலை அமையும் என்பதால் கூடுமான வரைக்கும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லதுங்க. மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு ஏழரை சனியினுடைய ஆரம்ப பகுதியான விரய சனி காலகட்டத்தில் இருப்பதால எல்லா விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செய்யாமல் சற்று பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள்வது நல்லது. குறிப்பாக இத்தருணங்கள்ல தேவையில்லாமல் மனதில் சஞ்சலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான எண்ணங்களை தவிர்த்து உங்களுடைய முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான முயற்சிகளை மட்டும் மேற்கொண்டால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுங்க. மீனராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு வெளிநாடு சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல குடும்பத்தில் தேவையில்லாமல் சிறு சிறு பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படலாங்க. இது மாதிரியான நேரங்கள்ல ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசிக்குள் ராகுவும் ஏழில் கேதுவும் இருப்பதால் ஒரு விஷயம் சரி தவறா என கண்டறிவதில் சிக்கல்கள் ஏற்படலாங்க. இதன் காரணமாக நீங்கள் துணைவரோடு கருத்து மாறுபாட்டு விவாதம் செய்து சோர்வடையலாங்க. வரைக்கும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எனவே பேச்சை கட்டுப்படுத்தி மோதல்களை குறைத்துக்கோங்க. யாருக்கும் வாக்குறுதிகள் வழங்குவதை தவிர்த்துக்கோங்க. சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் கேதுவோடு இணைந்து ராசியை பார்ப்பதால் பெண்களால் பிரச்சனைகள் வரலாங்க. அதனால் யாராக இருந்தாலும் சரி எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது அதிக எச்சரிக்கையும் கவனமும் மிக மிக அவசியங்க. உணவு விஷயத்துல கட்டுப்பாடு அவசியங்க. இல்லைன்னா உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே உங்களுக்கு அறிவுறுத்தும் பட்சத்தில் அவற்றில் அதிக கட்டுப்பாடோடு இருப்பது மிகவும் நல்லதுங்க. ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள்ல சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு தற்போது ஏழரை சனி வேற நடந்து கொண்டிருப்பதால் நீங்களே சும்மா இருந்தாலும் சுழி சும்மா இருக்காதுங்கிறது கதையா வாயை விட்டு வாங்கி கட்டிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதிக எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது நல்லது. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது பள்ளிக்கொண்ட பெருமாள் கோவிலை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தரிசனம் செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.